ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பனானாஸ் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ நான் காமிக்கிறது ஒரு பங்கு தான், இதில் 3 பங்கு போல் வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, குழந்தைங்க வீட்டில் இருந்தோன்னா அவளுங்களுக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கல போல். பனானா எல்லாமே செவ்வாழைலேருந்து ஏலக்கிலேருந்து எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. வேஸ்ட்டான பழத்தை நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாதுல்ல. ஸோ நம்மளுக்கு பயன்படலைனாலும் நம்ம காய்கறி செடிங்களுக்கு, பூந்தோட்டத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படும். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் கிரைண்டாக பேஸ்ட் பண்ணி செடிங்களுக்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட போகிறேங்க. இது வந்து நிறைய பூக்கள் பூக்கவும் காய்கறிகள் காய்க்கவும் நிறையமே சத்து இதில் இருக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்ம அரைச்சிட்டு மாடிக்கு போயாச்சு. இது எவ்வளோ தண்ணியில், அதாவது 5 லிட்டர் தண்ணி போல் நான் எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மக்கு இன்றைக்கி நம்ம ஊற்ற போகிறோங்க. இது ஊற்றுறனால என்னெல்லாம் நடக்கும்னா, நம்மளுக்கு செடிங்கள் அதிகமாக காய்கறி, அதாவது காய்கள் காய்க்காமல் இருக்கிற செடிகள் கூட கொத்து கொத்தாக காய்கள் காய்க்கும். பூக்கள் பூக்காத செடிகளும் நல்ல பூக்கள் பூக்குங்க. அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய கால்சியம் இருக்குது. எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படலைனாலும் நம்மளுக்கு செடிங்களுக்கு நம்மளால் பயன்படக்கூடிய ஒரு உபயோகமான ஒரு பொருளாக இதை மாற்றி நம்ம இப்படி பயன்படுத்தும் போது எந்த பொருளுமே வேஸ்ட் ஆகாது. கிச்சன் கழிவுகள் எப்போவுமே நம்மளுக்கு வந்து உரமாக தாங்க மாறும். அதை நம்ம தெரியாமல் நிறைய பேர் தூக்கி வேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ இன்றைக்கி எனக்கு டைம் இருந்தனால நான் இப்படி பண்ணி, குழந்தைங்க லீவில் இருக்கிறனால ஸோ இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் அப்படியே கரைச்சி இதை எல்லா செடிங்களுக்கும் மிக்ஸ் பண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக இது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செடிகளுக்கு ஊற்றுறனால அழகான பூக்கள் கொத்து கொத்தாகவும் பூக்குங்க. நம்ம செடியில் அதாவது எப்போவுமே உரம் போட்டுட்டு தான் இருப்பேன். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணி இன்றைக்கி ஊற்றிட்டுருக்கேன். இல்லைனா அப்படியே முழு முழுசாக நான் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருவேன். எல்லா செடிகளுக்கும் போட்டு ஆல்ரெடி போட்டு இருக்காளுங்க பாப்பா ஆரஞ்சு பழத்தோல்லாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றும் போது பாருங்கள், நம்ம செடிகளில் எவ்வளோ அழகான பூக்கள் மொட்டுக்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நம்ம வெளியே போய் பூ வாங்கவே வேண்டாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு தேவையான பூக்கள் எனக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இப்படி ஊற்றுறனால தாங்க நம்மளுக்கு நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வைக்குது. பாருங்கள், என்ன நிறைய செடி செத்து போயிடுச்சு மெயின்டெனன்ஸ் சரியாக இல்லாதனால. ஸோ இனி நம்ம பக்கத்துலேயே செடி வைக்க போகிறனால மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ நிறைய காய்கறிகள்லாம் போடலான்னு இருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி காமிக்கிறேன். இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகிற எந்த பொருளையும் தூக்கி போடாதீங்க. உங்கள் வீட்டில் செடிகள் பிரியர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த செடிகளுக்கு இந்த மாதிரி சிரமம் பார்க்காம அரைச்சி தண்ணியில் கலந்து ஊற்றி விடுங்க. இன்னும் நிறைய நான் செடிகளுக்கான டிப்ஸும் கூட உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ஜாதி மல்லி செடி கூட இப்போ தான் நல்லா அரும்பு வச்சு மொட்டு விட்டுட்ருக்கு. ஸோ பிரண்டை செடியும் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு பச்சை மிளகா செடியிலையும் பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. ஸோ இப்படி நம்ம உரமாக ஊற்றுறனால நிறைய நம்மளுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள் நம்மளுக்கு செடிகள் தரோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.